என்ன சொல்லுங்க?
வணக்கம் யுவராணி. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் காமராஜர் அணை திண்டுக்கல் மாநகராட்சியின் குடிநீர் தேவைக்காக பிரத்யேகமாக முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களால் கட்டமைக்கப்பட்டது. ஆத்தூர் காமராஜர் அணை நானூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட அணையாகும். இதில் நீர்பிடிப்பு பகுதியாக நூத்தி எண்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்டது. உபரி அணையான பேபி அணை அறுபத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவு கொண்டதாகும். குடிநீர் தேவை போக அணை முழு முழு கொள்ளளவை எட்டி மறுகால் வழியாக உபரி நீர் தற்போது வெளியேறி குடகனாற்றில் தண்ணீர் சென்று கொண்டிருக்கிறது. இந்த தண்ணீர் வேடசந்தூர் தாலுகாவில் உள்ள அழகாபுரி அணையை சென்றடையும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கூழையாறு மற்றும் பெரியாறு ஆகிய இரண்டு வரத்து கால்வாய்களை கொண்ட நிலையில் தற்போது கூழையாற்றின் மூலமாக வரக்கூடிய தண்ணீர் முழுவதுமாக அணைக்கு வந்து கொண்டிருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களாக பெய்து பெய்து வரும் மழையின் காரணமாக நீர்வரத்து தொடர்ந்து அணைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அணையின் மொத்த நீர்மட்ட உயரமான இருபத்தி மூணு புள்ளி ஆறு அடியை எட்டி தற்போது மறுகால் வழியாக உபரி நீர் வெளியேறி வருகிறது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு பதிமூணு அடி நீர்மட்டம் உயரம் கொண்ட அணை தற்போது பெய்து வந்த மழையின் காரணமாக அணை முழுவதுமாக நிரம்பி உபரி நீர் வெளியேறி வருகிறது. குறிப்பா குறிப்பாக பருவமழை காலங்களான அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் தான் அணை முழு கொள்ளளவை எட்டி உபரி நீர் வெளியேறும். ஆனால் மூன்று மாதங்களுக்கு முன்னரே தற்போது அணை முழுவதுமாக நிரம்பி குடிநீர் தேவை போக, திண்டுக்கல் மாநகராட்சியின் குடிநீர் தேவை போக விவசாயிகளின் பயன்பாட்டிற்காக மறுகால் வழியாக உபரி நீர் வெளியேறி குடகனாற்றில் தண்ணீர் செல்வதால் விவசாயிகள் மற்றும் அப்பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி செந்தில் முத்து.